மாநில உரிமைகள் பாதுகாப்பு மாநாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இது காலத்திற்கு மிகவும் தேவையான பொருத்தமான ஒரு மாநாடாக அமைந்திருக்கிறது. மாநிலத்தில் சுயாட்சியை கோருகிற குரல் இப்போது இந்தியாவெங்கிலும் ஆங்காங்கே எழத் தொடங்கி இருக்கிறது. தமிழகத்தில் முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த குரலை ஓங்கி ஒலித்திருக்கிறது. மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்றபோது அதற்கான 5 வகை முழக்கங்களை எழுதிய போதே மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதை ஒரு முழக்கமாக முன்வைத்தார் என்பதை நாம் அறிவோம். அதற்காக சர்க்காரியா ராஜமன்னார் குழு அமைக்கப்பெற்றதும் நாம் அறிந்த ஒன்று. அதன் அடிப்படையிலே இன்றைக்கு இது தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக, உழைக்கும் மக்களின் கோரிக்கையாக, பாட்டாளி வர்க்கத்தின் கோரிக்கையாக வடிவம் பெற்றிருக்கிறது, வலிமை பெற்றிருக்கிறது என்பதற்கு சான்றாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த மாநாடு விளங்குகிறது. இந்த மாநாட்டின் தீர்மானங்கள் அனைத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்று ஆதரிக்கிறோம். இந்த மாநாட்டின் நோக்கம் வெற்றி பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடதுசாரி கட்சிகளோடு என்றென்றும் உற்ற துணையாக இருக்கும் என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அரசமைப்பு சட்டம் என்ன கூறுகிறதோ அதைத்தான் இன்றைக்கு நாம் கோரிக்கையாக வலியுறுத்துகிறோம். அரசமைப்பு சட்டத்தில் இல்லாதவற்றை நாம் பேசவில்லை. அரசமைப்பு சட்டத்தில் மிக முக்கியமான கூறுகளாக விளங்கக்கூடியவை 3 கூறுகள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. ஒன்று செக்யூலரிசம், இன்னொன்று புளூரலிசம், இன்னொன்று ஃபெடரலிசம். இந்த மூன்றும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளுள் முதன்மையானவை. செக்யூலரிசம் மதச்சார்பின்மை. குடிமக்கள் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. அதுதான் மதசார்பின்மை. புளூரலிசம், இங்கே பல்வேறு வகையில் கலாச்சாரங்களை கொண்டிருக்கிற சமூகங்கள் வெவ்வேறு குழுக்களாக வெவ்வேறு அடையாளங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாகும். மொழி அடிப்படையிலும் சரி, மதத்தின் அடிப்படையிலும் சரி, கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய அடிப்படையிலும் சரி, இந்த வேறுபாடுகள், இந்த பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான கூறுகளுள் ஒன்று. பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம், மாநில அரசுகளும் மைய ஒன்றிய அரசும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். மாநில அரசுகள் தங்களுடைய உரிமைகளை இழந்துவிடாத நிலையில் சுதந்திரமாக இயங்க வேண்டும். மைய ஒன்றிய அரசின் ஆதிக்கம் எந்த வகையிலும் மாநில அரசுகளின் மீது இருக்கக்கூடாது என்பதுதான் பெடரலிசம் என்பதாகும். அந்த கூட்டாட்சி தத்துவம் அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான முதன்மையான கூறுகளில் ஒன்று என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில்தான் மாநில உரிமைகளுக்கான கோரிக்கைகள் எழுகின்றன. மாநாடுகள் நடத்த வேண்டிய தேவையும் எழுகின்றன. ஆனால் இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் இந்த மூன்றையும் சிதைக்கிற வகையிலே செயல்பட்டு வருகிறார்கள். மறைமுகமாக அல்ல, வெளிப்படையாக தயக்கமின்றி செயல்படுகிறார்கள். எதையும் செய்வோம் என்கிற ஆணவத்தோடு செயல்படுகிறார்கள். அவர்களின் நோக்கம் இந்திய நாட்டை அவர்கள் விரும்புகிற வகையிலே கட்டமைப்பது என்பதாகும். அவர்களின் இறுதி நோக்கம் இந்த நாட்டை ஒரு மதம் சார்ந்த நாடாக, இந்த அரசை மதம் சார்ந்த அரசாக, இந்த நாட்டின் கலாச்சாரத்தை ஒரு மதம் சார்ந்த கலாச்சாரமாக வலிமை பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் RSS இயக்கத்தின் அடிப்படை கொள்கை. அதுதான் இறுதி இலக்கு. அதுதான் இந்தியாவை இந்து ராஷ்டிரம் என அறிவிக்க வேண்டும். அதற்கு இந்தியா முழுவதும் ஒரே சிந்தனையுள்ள மக்களை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்கு ஒரே மதம் சார்ந்த கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். இது அவர்கள் விரும்புகிற உத்திகள். அந்த அடிப்படையில் தான் ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர் என்பதை ஒரு கொள்கை முழக்கமாகவே முன்வைத்திருக்கிறார்கள். பல மதங்கள் உள்ள நாட்டில் ஒரே கலாச்சாரம் எப்படி இருக்க முடியும்? ஒரே மதம் இருந்தால்தான் ஒரே கலாச்சாரம் இருக்க முடியும். ஆகவே அந்த முழக்கத்தின் இன்னொரு பக்கம் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அந்த முழக்கத்தின் மூலம் ஒரே மதம் என்பதுதான், ஒன் நேஷன் ஒன் ரிலீஜன் என்பதுதான் ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர் என்பதன் பொருள். ஒன் நேஷன் ஒன் ரிலீஜன் என்றால் அது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, புளூரலிசத்திற்கு எதிரானது. இந்த நாடு பல மதங்களை கொண்டிருக்கலாம், அரசு மதம் சார்ந்திருக்க கூடாது என்பதுதான் செக்குலரிசம். ஆனால் அவர்களின் இறுதி இலக்கு இந்த நாடு மதம் சார்ந்த அரசை கொண்ட நாடாக இருக்க வேண்டும், இந்த அரசுக்கு ஒரு மதத்தை அரச மதமாக அறிவிக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம். அப்படி என்றால் அவர்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக சிந்திக்கிறார்கள், செயல்படுகிறார்கள் என்று பொருள். அன்கான்ஸ்டிடியூஷனல், செக்யூலரிசத்திற்கு எதிரான சிந்தனை என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. காந்தியடிகள் உயிரிழக்க நேர்ந்தது மதசார்பின்மையின் மீது அவர் கொண்டிருந்த பிடிப்பு ஒன்றுதான் காரணம். அவர் இந்து மதத்திற்கு எதிரானவர் இல்லை, இந்து மதத்தின் நம்பிக்கைகளுக்கு எதிரானவர் இல்லை, இந்து மதத்தின் கோட்பாடுகளுக்கு எதிரானவர் இல்லை. மூச்சுக்கு 300 முறை ஹரே ராம் ஹரே ராம் என்று சொல்லக்கூடிய அதிதீவிர ராம பக்தர். அப்படிப்பட்டவரை ஏன் சுட்டுக் கொல்ல வேண்டும்? கடவுளை எதிர்த்த பெரியாரை அவர்கள் குறிவைக்கவில்லை. நான் இந்த மதத்தில் இருக்க மாட்டேன், நான் மதம் மாறுவேன் என்று பௌத்தத்தை தழுவிய புரட்சியாளர் அம்பேத்கரை அவர்கள் குறிவைக்கவில்லை. ஒரு தேசத்தில் ஒரு தலைவனின் பின்னால் 10 லட்சம் பேர் ஒரே நாளில் ஒரு மதத்திலிருந்து வெளியேறுகிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தாக்குதலை இந்து மதத்திற்கு எதிராக நடத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அவரையும் குறிவைக்கவில்லை. அவர்கள் குறிவைத்தது அவர்களில் ஒருவராக இருக்கிற இந்து மதத்தின் கோட்பாடுகளை முழுமையாக நம்புகிற ராம பக்தரான ராமராஜ்யத்தை கட்டமைக்க விரும்பிய காந்தியடிகளை சுட்டுக் கொன்றார்கள். ஏனென்றால் அவர் இவ்வளவு மாறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றில் உறுதியாக இருந்தார். இந்த நாடு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், இந்த அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும். அதில்தான் ஜவஹர்லால் நேரு, காந்தியடிகள், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறார்கள். மற்றபடி பல விவகாரங்களில் அவர்களுக்கிடையிலே மாறுபாடுகள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு. இந்த மதசார்பின்மை என்பதிலே காந்தியடிகள் மிகுந்த பிடிப்புடன் இருந்தார். இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை வலியுறுத்தினார் என்பதற்காகவே அவரை சுட்டுக் கொன்றார்கள். அவரை சுட்டுக் கொன்றது இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்காகத்தான், செக்யூலரிசத்தை வீழ்த்துவதற்காகத்தான், அரசமைப்பு சட்டத்தை சிதைப்பதற்காகத்தான். அதிலே ஒன்றுதான் பெடரலிசம் என்பது. மாநில அரசுகள் வலிமையாக இருக்கக்கூடாது. மாநில அரசுகள் மொழி அடிப்படையில் இருப்பதால் அந்த மொழி அடிப்படையிலான தேசிய உணர்வு மேலோங்க கூடாது, அதை சிதைக்க வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் சமஸ்கிருதத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களை அதற்கென ஒதுக்குகிறார்கள். அரசமைப்பு சட்டத்திலே இடம்பெற்றுள்ள 22 மொழிகளுக்கும் சமமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. மக்களால் பேசப்படாத மொழியாக இருக்கிற சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்கு, வலுப்படுத்துவதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார்கள். ஏன்? அவர்கள் விரும்புவது சமஸ்கிருதம் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்பதுதான்.
அதற்கு முன்னிபந்தனையாக இந்தியை திணிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழர்கள் 25 ஆண்டுகளுக்கு பின்னால் இந்தி பேசும் தமிழர்களாக இருக்க வேண்டும். 50 ஆண்டுகளுக்கு பின்னால் இந்தி பேசுகிறவர்களாகவே மாற வேண்டும். அப்படி இந்தியா முழுவதும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறினால்தான் அவர்கள் அனைவரையும் இந்து உணர்வாகவும் வளர்த்தெடுக்க முடியும். இந்து உணர்வாளர்களாக வளர்த்தெடுப்பதற்கு அடிப்படையான தேவை சாதி உணர்வுதான். சாதி உணர்வு தூண்டாமல் இந்து உணர்வு வளராது. பைபிளை படித்தால் கிறிஸ்தவ உணர்வு வளரும், குர்ஆனை படித்தால் இஸ்லாமிய உணர்வு வளரும். ஆனால் இந்து உணர்வு வளர வேண்டுமானால் சாதி வெறியை தூண்ட வேண்டும். அதற்காகத்தான் இந்திய மண்ணிலே எல்லா சாதிகளையும் அவர்கள் ஊக்கப்படுத்துகிறார்கள். சாதி வாழ்க என்று முழக்கமிடச் சொல்கிறார்கள். சாதி அமைப்புகளை நேரில் சந்திக்கிறார்கள். சாதியவாதிகளுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தருகிறார்கள். அதனால்தான் கம்யூனிஸ்டுகளை எதிர்க்கிறார்கள். அதனால்தான் பெரியாரியவாதிகளை எதிர்க்கிறார்கள். அதனால்தான் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களை எதிர்க்கிறார்கள். இவர்கள் எல்லாம் சாதி ஒழிக்க வேண்டும், சாதி கூடாது என்று சொல்லுகிறவர்கள், மதசார்பின்மை வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் மாநில உரிமைகள் வேண்டும், மொழி உணர்வு மதிக்கப்பட வேண்டும் என்று கூறக்கூடியவர்கள் இடதுசாரிகள், பெரியாரிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள். ஆகவேதான் அதை எதிர்க்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை ஒரு தேர்தல் பகையாக பார்க்கிறார்கள். இவர்களை கொள்கை பகைவர்களாக பார்க்கிறார்கள். திராவிட கட்சிகளையும் அம்பேத்கர் இயக்கங்களையும் இடதுசாரி கட்சிகளையும் பெரியாரிய இயக்கங்களையும் கொள்கை பகைவர்களாக பார்க்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை நேர் எதிரியாக தேர்தல் களத்து பகையாக பார்க்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் இவர்கள் அனைவரும் தங்களின் எதிரிகள் என்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் எதிரி அரசமைப்பு சட்டம் தான். அந்த அரசமைப்பு சட்டத்தில் பேசப்படுகிற புளூரலிசம், செக்யூலரிசம், பெடரலிசம் என்கிற கோட்பாடுகள் தான். அந்த பெடரலிசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் நடத்துகிற மாநில உரிமைகள் பாதுகாப்பு மாநாடு. மொழி உணர்வு மதிக்கப்பட வேண்டும், தமிழ் மொழிக்குரிய பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும், மாநில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாட்டாளி உழைக்கிற வர்க்க மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு வலிமையான மைய அரசு வேண்டுமானால் மாநில அரசுகள் வலிமை பெற வேண்டும், தனித்து இயங்க வேண்டும். அதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கருத்தியல். அதற்கு நேர் எதிரானவர்களின் கைகளிலே இன்றைக்கு நாடு சிக்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் தோழர் சீதாராம் யெச்சூரி போன்றவர்கள், அண்ணன் டி ராஜா போன்றவர்கள், இன்றைக்கு இடதுசாரி இயக்கங்கள் காங்கிரஸ் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியிலே இணைந்து இந்தியா முழுவதும் 26 கட்சிகளை திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய களத்திலே கைகோர்த்து நிற்கிறார்கள். அருமை தோழர்களே, இந்தியா இதுதான் நமது கூட்டணியின் பெயர். இந்தியாவுக்கும் இந்தியாவை நேரடியாக சிதைக்க விரும்புகிற பாசிச சனாதன சக்திகளுக்கும் எதிராக நடக்கப் போகிற யுத்தம் தான், கருத்தியல் போர்தான் 2024 நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். மறந்தும் நாம் அமைதியாக இருந்துவிடக் கூடாது. வழக்கம் போல சராசரியான தேர்தலாக இதை எதிர்கொள்ளக் கூடாது. இந்த நாட்டை மக்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு அறப்போர். மணிப்பூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அது தமிழ்நாட்டிலும் நடப்பதற்கு அவர்கள் வழிவகுக்கிறார்கள். அமலாக்கத்துறையை ஏவுவதும், தேசிய புலனாய்வு முகமையை NIA போன்றவற்றை ஏவுவதும் தமிழ்நாட்டை தொடர்ந்து பதற்றத்தில் வைத்திருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான். எனவே தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையே பாதுகாப்பதற்காக இன்றைக்கு இடதுசாரிகளும் திராவிட இயக்கங்களும் இதர ஜனநாயக சக்திகளும் இந்தியா என்கிற பெயரில் ஓரணியில் திரண்டிருக்கிற சூழலில் நாம் வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை ஒரு யுத்தமாகவே எதிர்கொள்ள வேண்டும். ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு நாம் கைகோர்த்து நிற்போம், களம் காண்போம், அந்த பாசிச சனாதன சக்திகளை வீழ்த்துவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.